வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். என்ன வண்டி பாருன்னா ஆம்னி சார். நிறைய பேர் ஆம்னி கேட்டிருந்தீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் ஆம்னி வந்திருக்கு. பாரு, வண்டி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். வண்டி வந்து எந்த குறையுமே சொல்ல மாட்டீங்க. மாடல் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு மாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குது. அவுட்லுக்கு பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. அதே போல் அவுட்லுக்கு எப்படி இருக்கும், இன்டீரியர் அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். பாருங்க, வண்டி பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் குறையே சொல்ல மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் வியாபாரத்துக்கு கேட்டிருந்தீங்க, ஆம்னி வேணும் ஆம்னி வேணும் கேட்டிருந்தீங்க. இப்போ தான் வந்திருக்கு, விட்டுறாதீங்க. வண்டி நல்லா இருக்கு, எந்த குறையும் கிடையாது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. பெட்ரோல் மட்டும் இப்போ ஒர்க் ஆகல, இப்போதைக்கு எல்பிஜி தான் போகுது. பாரு, அவுட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும். நாலு டயர் ஆவரேஜாக இருக்கும். பேக் சைடு எல்லாமே நல்லா இருக்கும். டிங்கர் வேலை எதுவுமே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும். இது தொண்ணூற்றி ஏழு மாடலில் சொல்ல மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது சார். அவுட்லுக்கு எப்படி இருக்கும், அதே போல் இன்டீரியர் பாருங்க. டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு மாதிரியே வச்சில்ல ஒரு கஸ்டமர். சும்மா இப்போ தான் வண்டி வெளியே வந்த மாதிரி அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக வச்சிருக்காரு. சீட் கவர் எல்லாமே புதுசு தான். வண்டி பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்கும், சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி தெளிவாக சுத்தமாக இருக்கும் சார். இதுவும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸட் இல்லை. கேஷாக வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணால் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்டு நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும். மறுபடியும் டீட்டெயில் தெளிவாக சொல்லிடுறேன். இது ஆம்னி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸு கரண்ட்டு. அவுட்னா மூணு ஓனரு. நான் வீடியோ தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ எல்லா டீட்டெயில் தெளிவாக சொல்லிட்டு இருப்பேன். ரெண்டாயிரத்தி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது நாலு எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. எல்பிஜியில் தான் இப்போதைக்கு போகுது. வண்டி தெளிவான வண்டியை, அவுட்லுக்கு இது சுத்தமான வண்டியை வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது ஃபிக்சரில் ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் சார். தயவுசெய்து ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன், தயவுசெய்து ஃபோன் பண்ணி என்ன இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்க. ஏன்னா வீடியோ போட்டால் உடனே போயிடும். ஏன்னா ஆமாம் நிறைய பேர் கேட்டீங்க, ஆனால் இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன் மறக்காம அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். தயவுசெய்து கொஞ்சம் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஓகே.